ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா Pradeep அந்தோணி Pradeep வந்துட்டு இந்த Bigg Boss season செவனில் அவர் ஒரு மாத காலம் விளையாண்டாலும் அவருடைய பேர் நூறு நாள் விளையாண்ட மக்கள் வாங்கின பேரை விட அதிகப்படியாக தான் இருக்குது. காரணம், அந்த ஒரு மாதத்தில் நூறு நாள் செய்ய வேண்டிய வேலையை அத்தனையும் செஞ்சிட்டார். அவருக்கு கண்டிப்பாக ஹேட்டர்ஸும் இருக்குது, அன்பான ரசிகர்களும் இருக்காங்க, எல்லா விதமான வேலைகளும் செஞ்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு திறமையான போட்டியாளர். உள்ளே வரும்போது நான் யாரையுமே வந்து நம்ப மாட்டேன், நான் தனியாக தான் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முனைப்போடு அவரோட கேமை தனியாக கொடுத்துட்டு இருந்தார். எப்போ வந்து இந்த வைல்ட் கார்டு என்ட்ரி உள்ளே வந்தாங்களோ, வந்தவொடனே லைட்டாக ஒரு பயம் பயம் வந்தோடனே என்ன பண்ணார், Poornima மாயாவை நம்பி அங்கே போனார். அதோட முடிஞ்சது அவரோட விஷயங்கள். ஏன்னா மாயா அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, என்னோட அண்ணன் சொல்லிட்டு ஒரு மாயா வலையை விரித்து அவர் அதில் கவுக்க வச்சு கடைசியில் வந்துட்டு முதுகில் சதக்கு சதக்கு சதக்குன்னு குத்தி வெளியே அமிச்சாச்சு. ரொம்ப கேவலமாக ஒரு விஷயத்தை போட்டு. ஸோ இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாயாவோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்துட்டு அவர் மதிக்கிறார் போல இருக்குது. அதனால தான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாயா பற்றின விஷயங்கள் இது வரைக்கும் அவர் ஷேர் பண்ணதே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் மனம் திறந்து மனம் நொந்து ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்கார் அப்படி பார்த்தீங்கன்னா, கீழே வந்துட்டு மாயா பாடின கேவலமான கன்றாவையான வீடியோ அதை லாஸ்ட்டாக வந்துட்டு போஸ்ட் பண்ணியிருப்பேன். அவ்வளோ கேவலமாக ஒரு பாட்டை வந்துட்டு எவ்வளோ தைரியமாக பாடுறாங்க பாருங்களேன். நல்ல கண்டென்ட் குயின் இல்லையா, அப்படி தான் பாடுவாங்க. ஸோ அவங்க வந்துட்டு பாடின விஷயங்களை ஷேர் பண்ணி, ஏன்னா அந்த டைம் வந்துட்டு Pradeep பும் மாயாவும் சேர்ந்து அந்த பாட்டெலாம் ஷேர் பண்ண மூமெண்ட்டு. ஏன்னா பாட்டுனாவே Pradeep தான் பிபி செவனில். ஸோ அந்த விஷயம் அந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹாய் மாயா, லைஃப்லாம் எப்படி போகுது, நீ நல்லா இருப்பேன்னு தெரியும், just wanted to say that the cost of my friendship is fifty லேக்ஸில் அப்படின்ற மாதிரி போட்டு கையெழுத்து கும்பிட்டுருக்காப்புல. நான் அவளெல்லாம் ஒர்த்து இல்லைன்னு நீ நினச்ச, I understand அப்படின்னு போட்டு ஹக் பண்ணுற மாதிரி போட்டிருக்காரு. It was nice playing with you checkmate அப்படின்ற மாதிரி ஒரு ஹார்டினை போட்டிருக்காரு. ரெட் கலரில் இல்லை, ஒரு மாதிரி ஊதா கலரில் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஹேஷ்டாக்னு மென்ஷன் பண்ணி அண்ணன் தாண்டி ராக் ஸ்டார் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிருக்காப்புல. ஸோ மாயாவுக்கு மாயாவுக்கு ஒரு அண்ணனாக வந்துட்டு இருக்கணும்னு ஒரு ட்ரை பண்ணாப்புல. பட் அவங்க வந்துட்டு துரோகியா சகுனியா எல்லா விதமான வில்லித்தனமாக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. பட் என்ன பண்ணுறது, அவ்வளோதான், போனவர் போனது தான். அது மட்டும் இல்லாமல் நிறைய கனவுகளோடு இருந்தார் Pradeep. ரொம்ப வருத்தமான ஒரு சூழ்நிலை. ஏன்னா எனக்கு உண்மையிலே சொல்ல போனோம் அப்படின்னா Pradeep இந்த சீசன் செவனோட டைட்டில் வினராக வந்து அந்த ஐம்பது லட்சம் ப்ளஸ் எல்லாத்தையும் வாங்கியிருந்தாருன்னா ரொம்ப பெரிய ஹாப்பியாக இருக்கும் எனக்குலாம். பட் என்ன பண்ணுறது, அது ஏதோ சொல்லுவாங்களே, நாகூர் வடை வந்துட்டு டட்ட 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 டட்டன்னுவாங்க, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். ஆக மொத்தத்தில் நம்மளோட மெயின் கோல் என்னவாக இருந்ததுன்னா மாயாக்கு அது கிடைக்கக்கூடாது, அது நடந்துருச்சு. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு Pradeep எவ்வளோ பிடிக்கும்? Pradeep இந்த கேமில் இருந்திருந்தால் கண்டிப்பாக டைட்டில் வினராக வந்திருப்பாரா? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.